பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த மாதிரி நிறைய லேப்டாப் பேட்டரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பேட்டரிங்களுக்கெல்லாம் எப்படி சார்ஜ் போடுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஃபோன் பண்ணி வேறு கேட்டாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். இதுக்காக போயிட்டு பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த லேப்டாப் பேட்டரி வாங்கிட்டு வந்தேன். அதில் ரெண்டு பேட்டரி மட்டும் தான் நல்லா இருந்தது, நாலு பேட்டரி போயிடுச்சு. இது சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு டிபி மாடியில் எடுத்திருக்கேன். இந்த லிங்க் வேணால் நான் மேலே தரேன், அதை வச்சு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி Lithium பேட்டரியிலலாம் இந்த மாதிரி சால்ட்ரிங் ஓட்டுறதுக்காக இந்த மாதிரி நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பேஸ்ட்டு லிக்விட் எல்லாம் நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் நிறைய சேல்ஸ் ஆயிருக்கு. நீங்களே என்ன மாதிரி ஈஸியாக சால்ட்ரிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ஆர்டர் எடுத்துக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணுறேன். இதோட கனெக்ஷன் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நான் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து நீங்கள் சால்ட்ரிங் பண்ணாலே போதும். பேட்டரியோட நெகட்டிவ் வந்து நான் பிளாக் கலரில் சால்ட்ரிங் பண்ணியிருப்பேன், பாசிட்டிவ் வந்து ரெட் கலரில் சால்ட்ரிங் பண்ணியிருப்பேன். ஒயர் கனெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த டேட்டான பேட்டரி வந்து நான் சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக சார்ஜ் ஏறுது. இந்த ரெட் கலர் லைட் எரியுது பார்த்தீங்கன்னா, அந்த லைட்டை வச்சு தான் அது சார்ஜ் ஏறுதுன்னு தெரியும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் சார்ஜ் கழிச்சு நான் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஒரு மோட்டர் செக் பண்ணும்போது நல்லா ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. கடைசியாக thanks for வாட்சிங்.